அவரோட ஒரு குழு வந்தது தானே கொழும்பிலிருந்து.
ம்ஹ்ம்.
அதில் அந்த மண் பரிசோதனை செய்கிற அந்த அதிகாரியும் ஒரு ஆள், எக்ஸ்பர்ட் ஒரு ஆள் வந்திருந்தார்.
அதிகாரிகள். ம்ஹ்ம்.
அவரும் கூட்டிக் கொண்டு அங்கே போகிறார். போய் அந்த இடத்தை காட்டி அங்கே வேலை ஆரம்பமாகுது. கொஞ்ச நேரத்தால் அவர் அதில் ரெண்டு மூன்று பேரை கூட்டிக் கொண்டு அந்த மண் அந்த அகழ்வாய் செய்கிற அதிகாரி, அந்த எக்ஸ்பர்ட் இருக்கிறார் தானே, அவரையும் கூட்டிக் கொண்டு இன்னொரு இடத்துக்கு போகிறார்.
ஆட்களை கூட்டிக் கொண்டு. அதிகாரிகள். ஆமா.
ஸ்ட்ரைட்டாக நடக்கிறார், ஒரு தயக்கம் இல்லாமல் நடந்து போய் இங்கே இருக்குது, இதை தோண்டினா உடல் கிடைக்கும் என்று காட்டுறார்.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போது அந்த அதிகாரியும் அவர்கள் ரெண்டு மூணு பேர் கீழே குந்தி இருந்து மண்ணை தட்டி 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 கட்டி அவர் சொன்னார், அவர் சிங்கள பெரியார், அவர் சொன்னார், "This soil has been tampered with."
ம்ஹ்ம்.
அப்போ ராஜபக்ஷ சொல்றார் திரும்ப, "I am confident you'll find bodies there" சொல்லிவிட்டு வரார். அப்போ முதல் காட்டின ஸ்பாட்டில் வேலை நடக்குது. அங்கே தான் வேலை முதல் ஆரம்பமாக நடக்குது.
ம்ஹ்ம்.
சரியான ஆறுதலாக நேரம் எடுத்து செய்ய வேண்டிய வேலை, அது உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமா.
அப்படி செய்து கொண்டு போக நேரமும் போகுது, பொழுதும் படுகுது. அந்த நேரத்தில் கடைசியில் ரெண்டு சோடி கால்கள்.
We have a dream.